எங்கேருந்தையா அவனை பிடிச்ச? ஆ சோத்துக்கு இல்லாதவன் தள்ளி விட்டா செத்துருவான் போல இருக்கு பையா. இந்த ஆள் தண்ணியை போட்டு வந்து ஏன் வீட்டுக்கு முன்னால் இப்படி காரம் நிறுத்தலான்னு வம்பு சண்டை இழுத்தார். அண்ணே நான் மதுரைக்காரண்ணே, நீங்கள் தெய்வம்னே, என்னை வந்து கவுண்டர் நடிக்கப்படாதுன்னு சொல்கிறாரு. இல்லைண்ணே சட்டை விடலைண்ணே, சோத்துக்கே வழி இல்லைன்னு உடனே அந்த இடத்துலையே அஞ்சு வேட்டி அஞ்சு அஞ்சு சட்டை வாங்கி வர சொல்லி இந்த வச்சுக்க. துரோகியும் விரோதியும் எதிரியும் போய் மாலையை போட்டு போவாங்க. இது மதுரை பண்பு. நீ ஒரு மனுஷன் ஐயா. இல்லை vadivelu கருவின் குற்றம். என்னை வாழ வைத்து கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். madras movie சேனல் நேயர்களே, மதுரை பண்பாட்டை மறந்த vadivelu, கேப்டன் vijayakanth மதுரைக்காரர். அதே மாதிரி நடிகர் வடிவேலும் மதுரையை சேர்ந்தவர் தான். நடிகர் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் அவர் வீட்டுக்கோ தலைமை கழகத்துக்கோ இல்லை திருமணத்துக்கு முன்பு அவருடைய தங்கியிருந்த ரோஹிணி லாட்ஜிலேயோ எல்லாருக்கும் சாப்பாடு போட்டார். சாப்பாடு போடுவதில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் வாரிசாக திகழ்ந்தவர் கேப்டன் vijayakanth. அதே போல் மதுரை மண்ணில் பிறந்தவர் என்ற காரணத்துக்கு மட்டுமல்ல, அவருடைய அப்பா பேர் அழகர், அவங்க அம்மா பேர் ஆண்டாள். இதன் காரணமாக தன்னுடைய பொறியியல் கல்லூரிக்கு ஆண்டாள் அழகர் கல்லூரி என்று பெயர் வைத்தார். அது மட்டுமல்ல, தன்னுடைய மூத்த மகனுக்கு விடுதலை புலி தலைவர் விஜய பிரபாகரன் நினைவாக விஜய பிரபாகரன் என்று வைத்தார். இளைய மகனுக்கு சவுக்கத் அலி என்று பெயர் வைத்தார். ஏன்னா அவருடைய நண்பர்கள் எல்லோருமே இஸ்லாமியர்கள், ஆஸ் ஏ இப்ராஹிம் ராவுத்தர், அப்புறம் பள்ளி மாணவர் தோழர் சவுக்கத் அலி. அதனால் துணிச்சலாக எனக்கு இஸ்லாம் என்றாலும் ஒன்று தான், இந்து மதம்னாலும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி சவுக்கத் அலி என்று பெயர் வைத்தார். ஆனால் அவருடைய மனைவி விட்டார். இவருடைய சகோதரர்கள் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, நீ இந்து, உன்னுடைய மனைவி இந்து, அப்படி இருக்கும்போது அப்பா அம்மா இந்துவாக இருக்கிற நேரத்தில் பையனுக்கு எப்படி இஸ்லாமிய பெயர் வைப்பார்கள், எப்படி அவர் இஸ்லாமியர் ஆவார், சவுக்கத் அலி என்பது இஸ்லாமிய பெயராயிற்று என்று பின்னால் பிரச்சனை வரும். அது மட்டும் இல்லை, பாஸ்போர்ட் கொடுக்க மாட்டான், அதனால் பின்னால் ரொம்ப அவதிப்படுவார் என்று சொன்ன உடனே அதில் உள்ள உண்மையை தெரிந்து கொண்ட புரிந்து கொண்ட vijayakanth Shanmuga Pandian என்று பெயர் வைத்தார். கேப்டனை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க அவர் திமுக, அண்ணா திமுக, தேமுதிகன்னு. தேமுதிக தலைவர் தான், ஆனால் அவர் கதர் சட்டை கதர் வெட்டி போடுவார். அவங்க அப்பா அழகர் வந்து தேசிய பாரம்பரியை சேர்ந்தவர், காங்கிரஸ்காரர். மதுரை நெடு நெடுமாறனும் விஜயகாந்துடைய அப்பாவும் நெருங்கிய நண்பர்கள். அதே அதனால் சின்ன வயசுலேருந்து அது நடிக்க வரும்போது ஓய்வு நேரங்களிலெல்லாம் நடிக்க வரும்போது கதர் சட்டை கதர் வெட்டி தான் கட்டுவார் vijayakanth. அதற்கப்புறம் அவர் சின்ன வயசில் எம்ஜிஆர் படங்கள் பார்த்ததுனால அதிமுகவில் அதாவது அதிமுகவில் இல்லை, எம்ஜிஆர் ரசிகர் என்ற முறையில் எம்ஜிஆருக்கு பிடிக்கும். உழவன் மகன் சூப்பர் ஹிட்டாக போனதன் காரணமாக புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் தன்னுடைய ராமவரம் தோ தோட்டத்துக்கு கூப்பிட்டு விஜயகாந்த் மற்றும் அந்த படப்பிடிப்பு குழுவினருக்கு விருந்து கொடுத்தார். அப்போ சொல்லும்போது உழவன் மகன் நான் நடித்த படம் மாதிரி இருக்குது, என்ன மாதிரியே பண்ணியிருக்க என்று சொல்லி வாழ்த்து தெரிவித்தார் எம்ஜிஆர். அதுக்கப்புறம் கலைஞர் கருணாநிதிக்கு தங்கப்பேனா கொடுத்ததும் கேப்டன் தான், ஜெயலலிதாவுடன் கூட்டு சேர்ந்ததும் கேப்டன் தான். ஆக காங்கிரஸு, திமுக, அண்ணா திமுக, கடைசியில் தேமுதிக. தேமுதிக தொடங்குவதற்கு காரணம் என்னென்னா, அவர் நினைத்தபடி திமுகவுடைய ஆட்சி இல்லை. அதாவது புரட்சியாளர் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜெயலலிதா பதவிக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு முறை கலைஞர் பதவி வந்தார் இல்லையா, அப்போ கலைஞரை கலைஞருடைய ஆட்சியை விஜயகாந்த் துளியும் பிடிக்கவில்லை. அதனால் அவர் வந்து கட்சி ஆரம்பித்தார். அப்போது கலைஞரை திமுகவையும் திமுக கழக தலைவர் கலைஞரையும் கிளி கிளி என்று கிழித்தார் கேப்டன். இந்த வடிவேலுக்கும் கேப்டனுக்கும் என்ன சண்டை வந்ததுன்னு நான் அறிவேன். நான் நேரில் போயிருந்தேன். சாலிகிராமத்தில் இந்த பக்கம் கேப்டன் வீடு இருக்குது, இந்த பக்கம் வடிவேலு வீடு இருந்துச்சு. கேப்டனுடைய அக்கா மறைந்து விட்டார். அப்போ அந்த சடலம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அதனால் அங்கே அவருடைய உறவினர்கள் எல்லோரும் வந்திருந்தார்கள். அப்போது கார் வந்து ஒரு காரு வடிவேலு விட்டு முன்னால் இருந்துச்சு. இந்த ஆள் தண்ணியை போட்டு வந்து ஏன் விட்டு முன்னால் இப்படி கார் நிறுத்தலான்னு வம்பு சண்டை இழுத்தார். சூழ்நிலை அறிந்து எல்லாம், ஏன்னா ரோட்டில் ரோட் டேக்ஸ் கட்டியிருக்கு, காரு ரோட்டில் நிறுத்தலாம்ல. உடனே இன்னும் கொஞ்ச நேரம் எடுத்துடலாம், இன்னும் எடுத்துடுறாங்க, இன்னும் பத்து ஒரு ஒரு மணி நேரம் இருப்பேன்னு சொல்லியிருக்காரு. உடனே தண்ணியில் கையாமையான்னு அருவருப்பாக பேச ஆரம்பிச்சிட்டார். அவங்க வந்தவங்க மதுரைக்காரங்க சும்மா இருப்பாங்களா, கையை நீட்டிச்சாங்க. இந்த சின்ன பிரச்சனை தான், ஒன்றும் யாருக்கும் கொடுக்கல வாங்கல இல்லை, பெரிய பிரச்சனை இல்லை. இந்த பிரச்சனை முடிந்து விட்டது. ஏன்னா கேப்டன்கிட்ட போனோடனே கேப்டன் சொன்னார், சரி இதை பெருசுப்படுத்தாதீங்க என்று சொல்லி அப்படியே அடக்கி வச்சிட்டார். அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். எங்கே பிரச்சனை ஆரம்பிச்சதுன்னா, திமுகவில் மத்திய அமைச்சர் மு க அழகிரியின் வேண்டுகோளின்படி மதுரையில் பிரச்சாரத்தை ஆரம்பித்தார் வடிவேல். அப்போது எப்படி பிரச்சாரம் பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் கேப்டனை திட்டுங்க, ஜெயலலிதா திட்டுங்கன்ட்டாங்க. இந்த ஆளும் தண்ணியை போட்டு போதையில் விஜயகாந்தை அருவருப்பாகவும் அசிங்கமாகவும் திட்டி விட்டார். அப்போ விஜயகாந்துடைய ரசிகர்கள் அவருடைய கட்சிக்காரங்க எல்லாம் கோவப்பட்டாங்க. சரி அடிக்கணும் உதைக்கணும்னு சொல்லும்போது விஜயகாந்த் என்ன சொன்னார்னா, அதெல்லாம் வேண்டாம், அவன் தான் ஏதோ தெரிய தெரியாமல் பேசுகிறான், விட்டுருங்க அப்படின்ட்டார். அது முதல் இறப்பு வரை வடிவேலு என்ற பெயரை கூட சொல்லவில்லை கேப்டன். பெரிய மனசுக்காரர், பண்பாளர், மனிதநேயர். ஆனால் கேப்டன் எவ்வளவு செய்தார் என்பதை வடிவேலுவே சொல்லியிருக்கிறார். சின்ன கவுண்டர் படம், உதயகுமார் டைரக்ஷன்.
அதில் முக்கியமான கேரக்டர், அதாவது காமெடி கேரக்டர் கவுண்டமணி. கவுண்டமணி கூட இவருக்கு ஒரு ஒரு சீன் வச்சுருந்தார் உதயகுமார். பார்த்தாரு மேலே எங்களையும் கவுண்டர், அவரே நக்கல் மண்ணே, எங்கேருந்தையே அவனை பிடிச்ச, ஆ சோத்துக்கு இல்லாதவன் தள்ளி விட்டா செத்துருவான் போல இருக்கு, பையா இவனெல்லாம் அடிக்க வச்சுட்டுட்டார். உடனே சிரித்த சிரித்து கொண்ட உதயகுமார் ஏதோ இரநூறுவா கொடுத்து அவர் போக சொன்னார். யார? vadivelu. இந்த ஆள் சும்மா இல்லாமல் vadivelu நேராக கேப்டன் காலை பிடிச்சி அழுதுட்டான். அண்ணே நான் மதுரைக்காரண்ணே, நீங்கள் தெய்வம்னே, என்னை வந்து கவுண்டர் நடிக்கப்படாதுன்னு சொல்கிறாரு அப்படின்னு உடனே, சரி எதுக்கு கவுண்டமணிக்கு நமக்கும் வம்புன்னு சொல்லிவிட்டு, கவுண்டமணி கூட தானப்பா நீ நடிக்கக்கூடாது. பின்னால் அவர் அசிஸ்டண்ட் இருந்தார், கொடையை பிடிச்சிக்கிட்டு கூட இந்த கொடையை பிடிச்சிட்டு படம் முழுக்க வா, நீ அசிஸ்டண்ட்டாக வா அப்படின்னு சொல்லி ஒரு சீன் நடிச்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன சட்டையெல்லாம் கிழிஞ்சு போயிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு விஜயகாந்த். இல்லைண்ணே சட்டை கூட இல்லைண்ணே, சோத்துக்கே வழி இல்லைன்னு உடனே உடனே அந்த இடத்துலையே அஞ்சு வேட்டி அஞ்சு அஞ்சு சட்டை வாங்கி வர சொல்லி இந்த வச்சுக்க இன்னும் சொன்னவர் விஜயகாந்த். இதை சொன்னது யாருன்னா vadivelu தான், கேப்டன் கூட சொல்லலை. என்னை வாழ வச்சார் மதுரை தெய்வம், என்னை வாழ வைத்தவர் ஒன்று விஜயகாந்த், இன்னொன்று கமலஹாசன் சொல்லுவார் vadivelu. அப்படிப்பட்ட vadivelu சரி தேர்தலெல்லாம் பேசி தொலைச்ச விட்டு போ போதை அப்படின்ட்டு விட்டுடலாம். நீ அஞ்சலி செலுத்த வரலாம்ல, மதுரையில் உன்னுடைய பண்பாடு என்ன? அக்கா தங்கச்சி சித்தப்பன் பெரியப்பன் கொண்டான் கொடுத்தான் தோலந்துரு இப்படி எல்லா உறவுகள்லையும் அந்த மதுரை வந்து பண்பாட்டில் மேலே திருநெல்வேலி தூத்துக்குடி கன்னியாகுமரி எல்லா உறவையும் விட தாய்மாமன் பண்பு சீரு பங்காளி சீருலாம் நிறைய உண்டு. அது இல்லைன்னா அடிச்சு விடுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் அங்கே ஒரு பெரிய பண்பு என்னென்னா, அவன் எதிரியே ஆனாலும் செத்தவனா போவான், போய் மாலை போட்டு பேச வருவான். ஏன்னா இறந்து விட்டான், அவன் தெய்வத்தோடு சேர்ந்துட்டான், அவன் பாவம் நமக்கு எதுக்குன்னு சொல்லி துரோகியும் விரோதியும் எதிரியும் போய் மாலையை போட்டு போவாங்க. இது மதுரை பண்பு. நீ என்ன செஞ்சிருக்கணும்? விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்த வந்திருக்கலாம். சரி பயப்படுறேன்னு வச்சுக்க, இப்போ கவர்மெண்ட்டு திமுக கவர்மெண்ட்டு உதயநிதி மாண்பு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினோட நடிச்சிருக்க, அழகாக போலீஸ் ப்ரொடெக்ஷனோட போய் மாலையை போட்டு போக வேண்டியதானே. சரி வேண்டாம் ஐயா விட்டு ஒரு அறிக்கை, என்னால் நேரில் வர முடியவில்லை, விஜயகாந்த் மறைவுக்கு அஞ்சலி சொல்லியிருக்கலாம்ல. அப்போது உங்ககிட்ட மனித பண்பு இல்லை என்பது தெரிய வருகிறது. மனோபாலா செத்ததுக்கு போகல, உன்னுடைய அருமை நண்பர், உன்னுடன் கூட நடித்தவர், சக காமெடி நடிகர் விடி விவேக்கு மரணத்துக்கு நீ வரல. இங்கே செத்துட்டான்னு சொன்னோன்னா அடுத்த ஃப்ளைட்டை பிடிச்சி மதுரை போயிட்ட.
சரி, உங்கள் ஊருக்காரர் அல்வா வாசு நடிகர், உனக்கு முன்னே சினிமா நடிகர், அவர் வந்து உதவி இயக்குனர், உங்கள் பக்கத்து வீட்டுக்காரன். அவன் செத்துட்டா மதுரையில், நீ அப்போ மதுரையில் இருக்க, போய் ஒரு மாலை போட வேண்டியதானே. அல்வா வாசு செத்துட்டானோடனே மெட்ர சென்னை விமானத்தில் ஏறி சென்னைக்கு வந்துட்டார். நீ ஒரு மனுஷன் ஐயா சொல்லு. பக்கத்து வீட்டுக்காரன் சண்டைக்காரனாக இருந்தாலும் அங்கே யாராவது சாவு இருந்தால் போயிட்டு தலையை காமிச்சிட்டு வருவாங்க. அதான் தமிழ் பண்பாடு. இப்போ vadivelu தமிழனா மதுரைக்காரனாங்கிறதே சந்தேகம் ஆயிடுச்சு. பிறப்பிலேயே சந்தேகம் வந்து விட்டது. ஒரு முறை அதிமுகவில் பின்னால் நிதியமைச்சராக இருந்த நாஞ்சில் மனோகரன் கருவின் குற்றம் அப்படின்னார். அதே வார்த்தையை இப்போ நான் சொல்கிறேன், vadivelu கருவின் குற்றம். அவ்வளோதான். அவனுடைய பழக்க வழக்கம் அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர வேறு என்ன இருக்குது? இந்த வார்த்தையை தவிர வேறு எதுவும் அசிங்கமான அருவருப்பான வார்த்தை நம்ம பயன்படுத்த முடியாது. vadivelu வடி நே உயிரோடு இருக்கும்போது கேப்டன் ஒன்று மன்னிச்சிட்டார். ஏன்னா அவர் பரந்த மனப்பான்மை உள்ளவர். ஆனால் கேப்டனுடைய ஆன்மா vadivelu உன்னை மன்னிக்கவே மன்னிக்காது. நேரில் இது போன்ற பரபரப்பான யதார்த்தமான உண்மை தகவல்களுக்கு மெட்ராஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.